மனைப்பிரிவு ஒப்புதல் ஃப்ரெஷ் லேஅவுட்டு. இப்போ அப்பா பேரில் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குது. அப்பா வந்து இறந்துடுறாரு, அவருக்கு வந்து இறப்பு சான்றிதழ் இருக்குது. வாரிசு சான்றிதழில் ஒரு நாலு மக்கள் இருக்காங்க, அதாவது வந்து வாரிசுகள், மனைவி இருக்காங்க. அப்போ அஞ்சு பேர் வாரிசு சர்டிஃபிகேட்டில் அஞ்சு பேர் வந்துடுறாங்க. இப்போ வந்து அந்த அஞ்சு ஏக்கரு ஒரு சொத்தை அவங்க வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் பெறறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் அதில் ஒரு மக்கள் மட்டும், ஒரு மகனோ மகளோ, எனக்கு என்னோட ஷேர் வந்து எனக்கு வந்து இப்போதைக்கு வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் வேண்டாம், நான் வந்து வச்சுக்கிட்டு பிற்காலங்களில் வந்து அது எனக்கு அது உதவும், நான் அதை வச்சுக்கிறேன், இப்போதைக்கு நான் விற்க விரும்பலை அப்படின்னா, ஏன்னா பட்டா வந்து கூட்டு பட்டாவாக இருக்கும். ஏன்னா வாரிசு சர்டிஃபிகேட்டை வச்சு தான் வருவாய்த்துறை ஆவணத்தில் வந்து அப்பா பேரில் இருக்கிற வந்து அந்த சொத்தை வந்து அவங்க மாற்றம் செஞ்சுருப்பாங்க. இப்போ நாலு பேர் மட்டும் சேர்ந்து மனைப்பிரிவு ஒப்புதல் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். அதுக்கு வந்து சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்தில் போய் ரிலீஸ் டீட் கொடுக்கணும். அதாவது அவரை மட்டும் தனியாக வந்து வெளியேற்றணும். நீங்கள் மனைப்பிரிவு ஒப்புதலில் வந்து வரைபடம் தயாரிக்கும் போது அவருக்குரிய பாகத்தை விட்டுட்டு மீதி இருக்கிற விஸ்தீரணத்துக்கு மட்டும் நீங்கள் மனைப்பிரிவு ஒப்புதல் வந்து சம்பந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் நீங்கள் வந்து தாராளமாக விண்ணப்பம் அளித்து அனுமதி பெறுவதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம்.